இந்த தோட்டத்து வீடுகளில் தனியாக இருக்கிறவங்களை குறி வச்சு ஒரு கும்பல் வந்து அவங்கள அடித்து கொடூரமாக வெட்டி கொலை பண்ணி அவங்ககிட்ட நகையை கொள்ளடிச்ச ஒரு கும்பலை வந்து இப்போ போலீஸ்காரங்க பிடிச்சிருக்காங்க. பல்லடமில் ஒரு 3 பேர், 2 வயசானவங்க, அப்புறம் அவங்களுடைய பையன் ஒருத்தர், அவருக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு சின்ன பையன் ஒருத்தன் இருக்காங்க போல இருக்கு. அண்ட் சிவகிரி, ஈரோடு சிவகிரியில் 2 பேர். அதுவும் எப்படின்னா ரொம்ப கொடூரமாக கட்டையால் அடிச்சே கொண்டு இருக்காங்க, வயசானவங்க கூட பார்க்காம. இப்போ வந்து இந்த 4 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த 4 பேர் மேலே, இவங்க மேலே நிறைய திருட்டு பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த மாதிரி தோட்டத்து வீடுகளில் தனியாக இருக்கிறவங்க கிட்ட கொள்ளடிக்கிறது, அடித்து சாகடிக்கிறது, கொலை பண்ணி கொள்ளடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலை பண்ணியிருக்காங்க. இப்போ தான் வாக்குமூலம் ஏதோ கொடுத்துட்ருக்காங்க. அவர் இந்த போலீஸ்காரர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க மேலே 2015 5 வழக்கு இருக்கான். அது வந்து திருட்டு கேஸாக என்னன்னு தெரியல, ஆனால் 5 வழக்கு இருக்குது இவங்க மேலே, 9 மாதம் சிறை இருந்திருக்காங்க அப்படிங்கிறார். 5 வழக்கு, சரி 5 வழக்குன்னு வச்சுக்கோங்க. அது என்ன வழக்குன்னு எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, அவங்களுக்கு தான் தெரியும் அதெல்லாம். இருந்தாலும் ஒரு இவங்க என்ன பெரிய போராட்டங்கள், நாட்டுக்காக போராட்டங்கள், உண்ணாவிரதம், நீட்டுக்காக உண்ணாவிரதம், அந்த மாதிரி இருந்து போகிறானுங்க. எப்படியும் இந்த மாதிரி திருடுறது, கொள்ளடிக்கிறது, வழிபறி, செயின் பறிக்கிறது, இந்த மாதிரி தான் ஈடுபட்டிருப்பானுங்க. இவனுங்களுக்கு இந்த கேஸில் குறைஞ்சது ஒரு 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 வருஷம் 5 கேஸு, ஒரு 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 வருஷம் தண்டனை கொடுத்துருந்தா கூட 5 வருஷம் ஜெயிலில் இருந்திருக்குமே இந்த 4 பேரும். 9 மாதத்தில் எப்படி வந்து வெளில வந்தாங்க? அப்போது 9 மாதத்தில் இவங்களுக்கு தண்டனையே அவ்வளோதான் கொடுத்துருக்காங்களா, இல்லை ஜாமீன் கொடுத்துருக்காங்களா? ஜாமீன் கொடுக்குறாங்க, ஒரு 2-3 மாதத்துலாம் ஜாமீன் கொடுக்குறாங்க. அது எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. இப்பயும் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. இவனுங்க இப்போ மாட்டிருக்காங்க இல்லையா, போலீஸ்காரங்க ரொம்ப சிரமப்பட்டு 200 நாள் ஆகுது. இப்போ ரொம்ப சிரமப்பட்டு எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா, ஒவ்வொரு சிசிடிவி கேமராவாக ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு சின்ன சின்ன தடயத்தையும் சேகரித்து ராத்திரி பகலாக காவை காத்து போனதுக்கு பக்கத்தில் நின்று அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு கேஸுக்கும் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க போலீஸ்காரங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு சில பேர் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணும்போது, சில ரவுடிகளை அரெஸ்ட் பண்ணும்போது அவன் கத்தி வச்சிருப்பான், துப்பாக்கி வச்சிருக்கான், இப்போலாம் கத்தி வச்சிருக்கான். அந்த ஆபத்தான சூழ்நிலையிலையும் அரெஸ்ட் பண்ணி அவனை எப்படியோ இவங்க லைஃப் ரிஸ்க் எடுத்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அசால்ட்டாக 3 மாதத்தில் ஜாமீன் கொடுத்து அனுப்புறாங்களே கோர்ட்டில், எப்படி அது? அப்போது போலீஸ்காரங்க வேலை செய்கிறதெல்லாம் 3 மாதத்துலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தனையும் பிடிச்சா 2 மாதம் 3 மாதம் 15 நாள்லேயே அந்த அவங்களுடைய உழைப்பு, அந்த கஷ்டப்படுறாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் தூசி மாதிரி இப்படி தட்டிட்டு அப்புறம் எதுக்கு இந்த கோர்ட்டு எல்லாம், ஏன் எதுக்கு இந்த சட்டம்? ஒருத்தனுக்கும் தண்டனையே கிடைக்கிறது இல்லை அப்படின்னா அவனும் திருந்த மாட்டான், அவனும் அதே தான் பண்ணிட்டு இருப்பான். ஸோ இவனுங்க பாருங்க, கண்டினியூஸாக இத்தனை பேர் இப்போ எத்தனை பேர் நகையை ஆடையப்படுறாங்க, எத்தனை பேர் கொலை பண்ணாலோ. அப்போ இதெல்லாம் ஒரு கேட்டால் சட்ட புஸ்தகத்தில் இப்படி தான் இருக்குது அப்படிம்பாங்க. இந்த சட்ட புஸ்தகத்தில் இருக்கிறத படித்து வாசிக்கிறதுக்கு எதுக்கு இத்தனை தனியாக இத்தனை பேர்? அது போலீஸ்காரங்களே அந்த சட்ட புஸ்தகத்தை வாசித்து அதே மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க. இதுக்கு எதுக்கு தனியாக இவனுங்க படிக்கிறதுக்கு காலேஜ் தனியாக, இது தனியாக இவனுங்களுக்கு ஒரு பில்டிங்கு, ஒரு பெரிய பதவி, போயிட்டு வரதுக்கு காரு, மக்கள் வரி பணத்துலேருந்து லட்சக்கணக்கில் சம்பளம், எல்லாரும் போய் நிற்கணும் ஐயா பொய்யான்ட்டு. எதுக்கு இதெல்லாம் தேவையாதெல்லாம்?
இவனை போட்டு 4 மாசம் தான் நான் உள்ளே போயிட்டு வெளியே வந்துடுறேன். என்னை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம்.